எப்போவுமே இளமையாக இருக்க, முகம் நல்லா பளபளன்னு ஐம்பது வயசு ஆனாலும் இருபது வயசு மாதிரி தெரியறதுக்கு இதை டெய்லி குடிச்சிட்டு வந்தாலே போதுமானது. ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை துருவி எடுத்துக்கோங்க. நிழல்லே ஒரு நாலு நாள் காய வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் மக்கானா சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இன்னும் சத்து அதிகரிக்க பாதாம், முந்திரி, பிஸ்தா இதை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே வாசனைக்கு சுக்கு, ஏலக்காவையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இது எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா இனிப்புக்கு பனங்கள் கண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ஏபிசி மால்ட் தயாராயிரும். இதை டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு வந்தாலே நம்ம ஸ்கின் நல்லா க்ளோவாக பளபளன்னு இருக்க ஆரம்பிக்கும். இனி காஃபி டீ குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டு இந்த ஹெல்தியான ஏபிசி மால்ட்டுக்கு மாறிக்கோங்க. என்னால் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே மெத்தடில் ப்ரீமியமாக ஏபிசி மால்ட் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
உங்களுக்கும் வேணும்னா லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ராடக்ட்டோட லிங்க்கை உங்களுக்கு டிஎம் பண்ணி வைக்கிறேன்.
அவங்க பேஜை டேக் பண்ணியிருக்கேன். கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.